அந்த அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா சூடாக ஒரு பிளாக் காஃபி போட்டு குடிச்சிட்டு தம்பிக்கு வந்துட்டு பால் ஊற்றி கொடுத்துட்டு அப்படியே வந்து டின்னர் செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம கிச்சனுக்காக இந்த மாதிரி ஃப்ளவர் வேஸில் வைக்கிற மாதிரி ஃப்ளவர் செட் ஒன்று வாங்கியிருந்தேன். ரொம்பவே வந்து நல்லா இருந்தது. கூடவே பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு வந்துட்டு இந்த ஆயில்லாம் வைக்கிற மாதிரி ஒரு சின்ன ஸ்டாண்ட் ஒன்று வாங்கியிருந்தேன். இதுவும் வந்து பார்க்க சூப்பராக இருந்தது. நம்ம வாழ்க்கையில நம்ம நிறைய ஃபுட் வந்து சாப்பிட்ருப்போம். அதில் வந்துட்டு ஒரு சில ஃபுட் மட்டும் தான் நம்ம கூட வந்துட்டு ரொம்ப கனெக்டடாக இருக்கும். அந்த மாதிரி தான் எங்களுக்கு வந்து இந்த maravalli kilangu. இந்த கிழங்கு வந்து நடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வந்துட்டு ஒரு சின்ன குச்சியை வந்து கட் பண்ணி நட்டு வச்சாலே அது வந்து ஆறு மாசத்துல வந்து கிழங்காயிரும். அம்மா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது எப்பவுமே வந்து வீட்டில் வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் ஃபேமிலியே வந்து ஒன்று ஒன்றா சேர்றோம் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா உடனே இந்த கிழங்கை எடுத்து இதை கட் பண்ணி வேக வச்சுட்டு இதுக்கு வந்துட்டு மத்தி மீன் குழம்பு வைப்பாங்க. நல்லா தண்ணியாக ஸ்பைசியாக வைப்பாங்க. இந்த கிழங்கு வேக வச்சதை எடுத்து போட்டு அதுக்கு மேலே வந்துட்டு நல்லா மிதக்க மிதக்க அந்த குழம்பு ஊற்றி அப்படியே சூடாக சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த நினப்போடய அன்னைக்கு வந்து இதை செஞ்சு சாப்பிட்டோம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிட்டு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா கார சட்னி வச்சுக்கிட்டேன். நீங்கள் எப்படி இதை சாப்பிடுவீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.